பொதுவாக ஒரு சிங்கம் காட்டுலேருந்து லைட்டாக வெளியே போய் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிங்கம் திரும்ப வர வரைக்கும் அந்த கோட்டையை யாராவது ஒருத்தங்க பாதுகாக்கணும்னு சிங்கம் யாரையாவது ஒருத்தங்களை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போகுமா. அந்த மாதிரி ஜஸ்பிரித் bumrah அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போன அந்த காட் யார் அப்படின்னா akash deep. நான் வர வரைக்கும் பார்த்துக்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அவரே அந்த சிங்கத்துக்கு போட்டியாக இன்னொரு ஒரு சிங்கமாக எல்லாரும் பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. அஃப்கோர்ஸ் ஜஸ்பிரித் bumrah க்கு ஈக்குவல் யாரும் கிடையாது. Jasprit Bumrah the one and only நம்ம சொன்னாலும் கூட அவருடைய ஆப்சன்ஸில் அந்த ஒயிட் ஸ்பேஸை ஃபில் பண்ணுறது எல்லாருனாலையும் முடியாது. akash deep சூப்பராக வந்து இந்த கண்டிஷன்ஸை யூஸ் பண்ணி ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பர்மிங்கமில் ஒரு வண்டர்ஃபுல்லான பவுலிங் அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி கொடுத்தாரு ஓவராலாக டீமுக்கு. பட் இப்போ ஜஸ்பிரித் bumrah திரும்ப உள்ளே வந்துட்டார். நான் வந்துட்டேன், இந்த இடத்த நான் இனிமேல் பார்த்துக்கிறேன், நீ அப்படி போய் இருப்பா தம்பி அப்படின்னு இப்போ சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக காட் பண்ணியிருக்கிறனால இப்போ இதை என் கூட சேர்ந்து நீயும் பார்த்துக்கோ, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிடும்போது யாரை நீங்கள் வெளியே உட்கார வைப்பீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. முகமது சிராஜ் நல்லாவே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சிக்ஸ் விக்கெட் ஹால் எடுத்தார். அப்படிப்பட்ட ஒருத்தரை எக்ஸ்பீரியன்ஸ்டு பவுலரை வெளியே உட்கார வைக்க முடியாது. அப்போ யாரை இந்த லிஸ்ட்டில் நம்ம வெளியே தூக்கி உட்கார வைக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது prasidh krishnaவாக தான் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி prasidh krishnaக்கு இந்த சீரீஸில் இது வரைக்கும் ஒரு இம்பேக்டை தனியாக க்ரியேட் பண்ணி ஆட டே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் இன்னும் க்ரியேட் ஆகலை. அதுதான் வந்து ஒத்துக்க வேண்டிய நம்ம ஒரு விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது prasidh krishnaவை தான் வந்து வெளியே உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச்க்கு bumrah திரும்ப உள்ளே வந்துட்டாருன்னா வருவாராங்கிறது கேள்வி. ஒரு டெஸ்ட் மேட்ச் பிரேக் போதுங்க, அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன அப்படின்னு அவர் வந்துருவாருன்றதான் நியாயமாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அவர் தேர்ட் டெஸ்ட் மேட்ச்க்கு வரும்போது வெளியே உட்காரப்பட வேண்டிய வீரராக நம்மளுடைய prasidh krishna இருப்பார்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது நெக்ஸ்ட், இப்போ இந்த பேட்டிங் லைனை பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் இப்படின்னு எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல நல்ல இன்னிங்ஸ் அங்கங்கே ஆடிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. பட் இதில் எங்கே வந்து ஜடேஜா கூட சூப்பராக ஆடிட்டார் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில், டபுள் இன்னிங்ஸ்லேயுமே வந்து ஹாஃப் செஞ்சுரி ஹாஃப் செஞ்சுரி. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ நம்ம யார்கிட்ட எதிர்பார்ப்பு பெருசாக வைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் எதிர்பா ஏற்பட்டிருக்குது அப்படின்னா karun nair. இப்போ மற்ற எல்லாருமே செஞ்சுரியன்ஸ், shubman gill செஞ்சுரியன், ரெண்டு டெஸ்ட் மேட்சை சேர்த்து எங்கேயோ செஞ்சுரியாவது போட்டிருக்காரு அப்படின்னு. கே எல் ராகுல் செஞ்சுரியன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், shubman gill, ரிஷப் பண்ட் நாலு பேர் செஞ்சுரிஸை பார்த்துட்டாங்க. ஜடேஜா ஆல்மோஸ்ட் பார்த்துட்டாரு. அப்படின்னு இருக்கும்போது இப்போ இங்கே நிதிஷ்குமார் ரெட்டி அண்ட் இந்த karun nair ரெண்டு பேருக்கும் தான் கேள்வி எழுது. ஏன்னா நிதிஷ்குமார் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதுக்குள்ளே இருந்தது முன்னாடி யார் அப்படின்னா சாய் சுதர்ஷன். ஒரு பேட்டருக்கு பதிலாக ஒரு ஆல்ரவுண்டர் உள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு நிதிஷ்குமார் ரெட்டியை உள்ளே கொண்டு வந்தோம். பட் நிதிஷ்குமார் ரெட்டியை ஒரு பவுலராக ப்ராப்பராக முதல்ல யூட்டிலைஸ் பண்ணோமா அப்படின்னா அதுவே இல்லை. ஸோ ஒரு பியூர் பேட்ஸ்மேனாக அப்போ அட்லீஸ்ட் அவருடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காரான்னா அதுவும் இல்லை. ரெண்டு இன்னிங்ஸும் ஃபெயிலியர். அப்போது நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி ஒருத்தர் ஆஸ்திரேலியன் பிச்சஸில் செம்மையாக பேட்டிங் பண்ணி அங்கேயே செஞ்சுரி போட்டவர் வச்சு செஞ்சிருவாருப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட திரும்பவும் அவருக்கு வாய்ப்பு தொடர்ந்து கொடுக்கப்படும் இந்த மேட்ச்ல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ கருண் நாயரும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப் அப் பண்ணுவாரா? அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் அது ஒரு ஸ்லம்பியாக விளாடுறாரு, நல்ல ஒரு பவுண்டரிஸ்லாம் அடிக்கிறாரு, நல்ல டச்சில் நல்ல ஃப்ளோவில் இருக்கிற மாதிரி சூப்பராக தெரிகிறாரு. ஆனால் அந்த ஒரு குவிக் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அடிச்சுட்டு காணாமல் போயிடுறாரு. அந்த ஒரு கொஞ்சம் பொறுமையாக ஆடணுன்ற ஒரு இது வரமாட்டேங்குது. ஒரு இன்னொரு ஐம்பது ரன் அடிக்கணும், நம்ம ஒரு செஞ்சுரி போடாமல் அவுட் ஆகக்கூடாதுன்ற அந்த ஒரு டிட்டர்மினேஷன் அவர்கிட்ட மிஸ் ஆகுது. அதை எப்படி அவர் வந்து ஃபில்ஃபில் பண்ண போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பேட்டிங்கில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஆல்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சரியாயிரும். பட் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, நம்மளுடைய பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் washington sundar, குல்தீப் யாதவ் அப்படின்ற இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு போட்டி. ஒரு பேட்டராக washington sundar நல்லாவே விளையாடி இருக்காரு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். பட் பவுலராக அவரால் வந்து இந்த பிச்சில் அசிஸ்டன்ஸ் இல்லாதனால பெருசாக ஒன்றும் கிரியேட் பண்ண முடியல. அந்த டென்ட் அவர் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா லார்ட்ஸில் அதுக்கான ஸ்கோப் நல்லாவே இருக்கும். பர்மிங் அளவுக்கு அது பிச் கிடையாது. ஸோ பர்மிங் கம்பேரே பண்ணக்கூடாது நம்ம லார்ட்ஸ்க்கு போயிட்டோம்னா. அதனால் லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு வாய்ப்பு washington sundar கொடுக்கப்பட்டு அதுவும் பேட்டிங்கையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Because நமக்கு பேட்டிங் டெப்த் தேவை இல்லையா? ஸோ அதனால் washington sundar இந்த மூணாவது மேட்ச் எப்படியா தப்பிச்சு வந்து விளையாடிடுவார். எப்படி போக போகுது இந்த பிளேயிங் லெவன் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன சேஞ்சஸ் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒருவேளை குல்தீப் யாதவ் கொண்டு வர வேண்டிய டைம் வந்துருச்சுங்க, லார்ட்ஸுக்குலாம் அவரை உள்ள கொண்டு வரணும், washington sundar வெளியே உட்காராங்க, என்ன பேட்டிங் டெப்த் பேட்டிங் டெப்த் ஒன்றும் பேட்டிங் டெப்த்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, ஏழு பேர் விளையாடினா போதும், எட்டு வரைக்கும்லாம் போனால் ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள். ஓகே, பாய்.